எல்லாருக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் இருக்கிற ஈசா சென்டர் பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னா ரொம்ப பச்சை பசேல்னு இயற்கையோட வளம் நிறைஞ்சு இருக்கிற மலைகள் சூழ்ந்து இருக்கிற அழகிய ரம்மியமான இடங்க. இந்த இடத்துக்கு வரும்போதே உங்களுக்கு மனசுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. நிறைய ஃபாரின்லேருந்து கூட இங்கே சுற்றுலாத்தலத்துக்கு பார்க்க வராங்க. இது சுற்றுலாத்தலம் மட்டும் இல்லைங்க, உங்கள் மனசுக்கு ரொம்ப அமைதியாக ரம்மியமாக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஈசா சென்டர் நுழைவாயிலிருந்து ஒரு கிலோமீட்டர்லேருந்தே தெரிகிற மாதிரியான பெரிய ஆதியோகி சிலை வடிவமைச்சிருக்காங்க. ஆதினா முதல் அப்படின்னு அர்த்தம். யோகி அப்படின்னா யோகா செய்கிறவங்கள குறிக்கும். அதாவது நம்ம உடலையும் மனசையும் தூய்மையாக்குறதுக்கும் நம்ம உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த யோகா பயிற்சிகள் மூலமாக ஈசா சென்டரில் செய்யப்படுற பயிற்சிகள் நிறைய பேர் விரும்பி கற்றுக்கிறாங்க. அதுக்கு ஒரு சிறந்த இடம் இந்த யோகா சென்டர்னே சொல்லலாங்க. இந்த சிலை நூற்றி பன்னிரெண்டு அடி உயரம் கொண்டது. இது வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டில் கூட இடம்பெற்றிருக்கு. எதுக்காக அப்படின்னா செஸ்ட் வரைக்கும் இருக்கிற உயரமான சிலை இந்த சிவனுடைய சிலை. அதனால தான் இது ரெக்கார்டில் இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப ஸ்பெஷல் நாள் அப்படின்னா சிவராத்திரி தாங்க. அன்னத்தன்னைக்கு உலகத்தில் இருக்கிற மக்கள் எல்லாருமே இங்கே வந்து சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுவாங்க. இந்த இடத்துல இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியானிட்டி மூணு மதத்தையும் குறிக்கிற மாதிரியான ஒரு ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. எந்த மதத்தையும் இந்த ஈசா சென்டர் சார்ந்தது அல்ல. எல்லாருக்கும் மனசை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு சிறந்த இடம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காக இந்த ஸ்டாச்சு வச்சிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா இந்த இடத்தையும் சுத்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த இடத்த சுத்தி விவசாய நிலம், மலைகள், இயற்கையோட அற்புதத்தை நீங்க இங்க வந்தா பார்க்க முடியும். இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்கு அமைதியா இதமா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்குள்ள ஒரு தியான லிங்கம் இருக்குங்க. இது சர்க்கிள் ஷேப்ல பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ள ஒரு தியான லிங்கம் வச்சிருக்காங்க. இந்த தியான லிங்கத்துக்கு உள்ள போகும்போதே பின் ஆஃப் சைலண்ட்னு சொல்லுவாங்களே, அந்த சைலண்ட்டை நீங்க இங்க ஃபீல் பண்ண முடியுங்க. அவ்வளோ அமைதியா இருக்கும். எவ்வளோ பேர் சுத்தி இருந்து உட்கார்ந்துருந்தா கூட ஒருத்தர் கூட சவுண்ட் இல்லாம அந்த ஒரு ரம்மியமான சூழல்ல நம்மளும் ஐக்கியமாகிற அளவுக்கு அந்த இடம் அமையப்பட்டிருக்குங்க. அது மாதிரி இந்த லிங்கத்துல இன்னொரு ஸ்பெஷல் இருக்குங்க. இந்த லிங்கத்துக்கு மேல கோல்டன் கலர்ல இருக்கிற கலசத்துல மேல இருந்து மேகத்துல இருந்து வாட்டர் வேப்பர் ஆகிற தண்ணி சொட்டு சொட்டா லிங்கத்து மேல விழுகுங்க. அந்த தண்ணி லிங்கத்துக்கு கீழே இருக்கிற பாம்பு வாயில விழுகிற மாதிரியும் அந்த தீர்த்தத்தை நமக்கு பிரசாதமா கொடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்குங்க. அந்த தீர்த்தம் எதிலிருந்து கிடைக்குது அப்படின்னா மேகத்திலிருந்து டைரக்டா நமக்கு கிடைக்கிறதால அது ரொம்ப புண்ணியமான தீர்த்தம்னே சொல்லலாங்க. இங்க நீச்சல் குளம் ரெண்டு இருக்குங்க. சூரியகுந்த், சந்திரகுந்த்னு ரெண்டு நீச்சல் குளம் வடிவமைச்சிருக்காங்க. அதுக்குள்ள சிவன் நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சிவனுக்கு நீங்க தண்ணி எடுத்து ஊத்தி அபிஷேகம் பண்ற மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. இந்த நீச்சல் குளத்துக்கு வர்ற தண்ணி டைரக்டா மலைகள்ல இருந்து வர சுத்தமான தண்ணி. அதனால இந்த தண்ணியில குளிக்கிறது ரொம்பவே நம்ம உடம்பை தூய்மைப்படுத்துறதுக்கும் புண்ணியம்னே சொல்லலாம். அதனால் இங்கே போகிறீங்க அப்படின்னா இங்கே குளிக்கிற மாதிரி டைம் எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணி போனீங்கன்னா இந்த அருமையான பலனையும் நீங்கள் அடையலாங்க. இந்த சூரியகுந்துக்கு உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸில் பாம்பு வடிவில் அமைஞ்சிருக்கிற இந்த சாமியும் நம்ம வழிபட்டுட்டு போகலாங்க. வெளியூர்லேருந்து நீங்கள் ஈசாக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் மேப் போட்டுட்டு கார் டிரைவிங்கு இல்லை வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா மேப் போட்டிங்கனாலே ஈசாக்கு நிறைய பிளேசஸ் காமிக்குங்க. கோயம்புத்தூரில் நிறைய ஈசா சென்டர் இருக்கிறனால கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி மேப் காமிக்கும். நீங்கள் என்ன மேப் போடணுன்னா ஈசா சென்டர் இல்லை தியானலிங்கம்னு மேப் போட்டு போனீங்கன்னா கரெக்டான லொக்கேஷனை நீங்கள் போய் ரீச் பண்ண முடியுங்க. இந்த விஷயத்த மைண்டில் வச்சுட்டு கரெக்டாக மேப் போட்டு போனீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகாமல் பார்த்துக்கலாம். இதுதான் தியானலிங்கத்துக்கு போகிற என்ட்ரன்ஸுங்க. இங்கே போகும்போது இன்னொரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, மொபைல் ஃபோனு, உங்ககிட்ட இருக்கிற பர்ஸ், இந்த மாதிரி வேல்யூபிள் திங்ஸ் எல்லாமே அங்கே டோக்கன் போட்டுட்டு அங்கே நம்ம சரண்டர் பண்ணிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். உள்ள மொபைல் ஃபோன், கேமரா எதுவுமே பெர்மிஷன் உள்ளே கிடையாதுங்க. அதனால் நீங்கள் கார்லேயே கூட வச்சுட்டு போயிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் நைட்டு எல்இடி ஷோ பார்க்க விரும்புகிறீங்க, fifteen minutes seven fifteen to seven தேர்ட்டிக்கு எல்இடி ஷோ ஆரம்பிக்குங்க. கரெக்டாக ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடக்கிற இந்த ஷோவை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நேராக இங்கே வந்துடுங்க. தியானலிங்கத்துக்கு வந்துட்டு உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தியானம் பண்ணிட்டு அங்கேருந்து இந்த மாட்டு வண்டியிலே கூட்டிகிட்டு போவாங்க. ஒன் கிலோமீட்டர் பேக் சைட்லேயே அப்படியே போனீங்கன்னா நீங்கள் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம். இது எல்லாமே பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் தேர்ட்டிக்கு இங்கே இருக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசாந்தமாக பொறுமையாக நீங்கள் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு சரியாக இருக்கும். இது நிறைய பேருக்கு விஷயம் தெரியாதனால நேராக ஈஷாக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தியானலிங்கம் போனீங்கன்னா குளிக்கிறதுக்கு, எல்இடி ஷோ பார்க்குறதுக்கு எதுக்குமே டைம் பத்தாத மாதிரி இருக்கும். இப்போ ஈவினிங் போல் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு செவன் ஓ கிளாக் இங்கே வந்தீங்கன்னா இந்த பிரமிப்பான ஆதியோகி எல்இடி ஷோவை பார்க்கலாங்க. இதை பார்க்குறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இங்கே வருவாங்க. இந்த வீடியோவில் நான் ஷார்ட்டாக எல்இடி ஷோவை ஷேர் பண்ணுறேங்க.
अयं नृत्योच अयवरटलन्यमङ्गणनम्।
जवन्यगडदश जबगडदश. कफ चटत चटतव कपय शश सरहल. अयं रुकेयोच अयवरटलन्यमङ्गणनम्. जवन्यगडदश जबगडदश. कफ चटत चटतव कपय शश सरहल. अयं रुकेयोच अयवरटलन्यमङ्गणनम्. जवन्यगडदश जबगडदश. कफ चटत चटतव कपय शश सरहल. अयं रुकेयोच अयवरटलन्यमङ्गणनम्. जवन्यगडदश जबगडदश. कफ चटत चटतव कपय शश सरहल. अयं रुकेयोच अयवरटलन्यमङ्गणनम्.
जवन्यगडदश जबगडदश। कफ चटत चट तव कपय शश सरहल। च अयवरटलन्यमङ्गणनम्। जवन्यगडदश जबगडदश। कफ चटत चट तव कपय शश सरहल। चटत चट तव कपय शश सरहल। कफ चटत चट तव कपय शश सरहल। कफ चटत चट तव कपय शश सरहल।
இந்த எல்இடி ஷோ டைமில் அவங்க பேசுகிற ஸ்பீச், சாண்டிங் ரொம்ப அழகாக இதமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு வாட்டி வந்தீங்கன்னா அது ரியலாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ஆதியோகி எல்இடி ஷோவாகட்டும் இந்த பதிவாகட்டும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது எல்இடி ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் அந்த க்ரௌடை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இவ்வளோ பிரம்மாண்டமாக செவன் தேர்ட்டி கூட இவ்வளோ க்ரௌடு இருக்குது அப்படின்னா இந்த